Hi friends, welcome to channel. காலைல வேலையெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி ஸ்கூல் இருக்குது, ஆஃபீஸ் இருக்கிறனால வேலையெல்லாம் சீக்கிரமாக செஞ்சாகணும். காலைல டிஃபனுக்கு பார்த்திங்கன்னா சம்பா ரவையில் உப்புமா தான் செய்ய போகிறேன். பையனுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே வருத்தப்படுவான். அதனால் அவனுக்காக சத்து மாவு கஞ்சி ரெடி பண்ணி அவனுக்கு அதை சாப்பிட கொடுக்கணும். இப்போது நம்ம ரவையை வறுத்துட்டு இருக்கும்போதே சைட் பை சைட் காயும் கட் பண்ணிட்டான்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ சாதம் வந்து வேக வச்சுட்டு, இன்றைக்கி வியாழக்கிழமைனால ஹஸ்பண்ட் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு சமைச்சிட்டு எங்களுக்கு பார்த்திங்கன்னா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் செய்ய போகிறேன். அதனால் பையனுக்கு ஜீரக சம்பா அரிசியை வந்து வேக வச்சிட்ருக்கிறேன். நான் எப்போவுமே வேலை செய்யும்போது சைட் பை சைடு ஒவ்வொரு வேலையாக செஞ்சுட்டு இருப்பேன். கிச்சனில் ரொம்ப நேரம் நிற்கிறது ரொம்பவே பெரிய டாஸ்க்காக இருக்கும். சீக்கிரமாக செஞ்சுட்டு நம்ம போய் உட்காந்துலான்னு நினப்பேன். அதனால் சீக்கிரமாக எல்லா வேலையும் கிச்சனில் வரும்போதே டக்கு டக்குன்னு செஞ்சுருவேன். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக மசாலா எல்லாம் பரட்டி வச்சிட்ருக்கிறேன். ரொம்பவே குயிக்காக வேலையும் முடிஞ்சிடும், நமக்கு ரொம்பவே கஷ்டமாகவும் இருக்காது. காலைல ஆஃபீஸுக்கும் ஸ்கூலுக்கும் கிளப்பிட்டோன்னா மற்றபடி நமக்கு பிடிச்ச வேலைகளை நமக்கு ஈஸியாக செஞ்சிட முடியும். அதனால் காலைல எந்திரிக்கும் போதே நினச்சிட்டே எந்திரிப்பேன். நாம் சரி காலைல செஞ்சிட்டோன்னா அப்புறமா நமக்கு ரெஸ்ட்டு தானே, அதனால் சீக்கிரமாக செஞ்சிடலான்னு அப்படியே அந்த மைண்ட் செட்லேயே இருக்கிறனால வேலையும் இன்ட்ரெஸ்ட்டாக செய்ய முடியும், நமக்கு வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். இப்போ சாதம் வெந்துடுச்சு. அதை வந்து சாதத்தை ஆற விட்டுட்டு சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுக்கலான்னு சட்டி வச்சு சிக்கனை ஃப்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். சைட் பை சைடு ஒவ்வொரு வேலையாக செஞ்சுட்டே இருப்பேன். ஆனால் வந்து ஈஸியாக வேலை முடியும், சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். அவங்க எந்திரிக்கிறதுக்குள்ளே நம்ம பாதி வேலை முடித்தா தான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அவங்கள அப்புறம் கிளப்பி விடுறதுக்கு நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ சிக்கன் ஃப்ரை பண்ணிவிட்டு பையனுக்கு சத்து மாவு கஞ்சி சைட் பை சைடு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். ஸ்கூல் இருக்கிற நாள் டெய்லி வந்து பசங்களை ரெடி பண்ணுறது ரொம்பவே பெரிய டாஸ்க்காக இருக்கும். அவங்கள ரெடி பண்ணி சாப்பிட வச்சு ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குள்ளே நமக்கு போதும் போதும்னு ஆயிடும். இப்போ சத்து மாவு கஞ்சியும் ரெடி பண்ணி ஆற வச்சுட்டேன். இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு பச்சை பயிரை வந்து முளை கட்டி வச்சுருக்கிறேன், அதை தான் கொடுத்து விடணும். இப்போ வந்து உப்புமா ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். காலைல டிஃபனுக்கு வறுத்து வச்சுருந்த உப்புமாவும் இப்போ ரெடி பண்ணிட்டோன்னா அதுவும் செஞ்சு வேலை முடிஞ்சிடும் காலைல டிஃபனும். நாமெல்லாம் படிக்கிற டைமில் சமையல் கட்டு பக்கமே போயிருக்க மாட்டோம். ஆனால் வந்து அப்புறம் நம்ம வேலையே பொழப்பே சமையல் கட்டுன்னு ஆயிடுச்சு. அதனால் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். ஒவ்வொன்றும் நம்ம போக போக தான் கற்றுக்குவோம். ஆரம்பத்தில் சமைக்கவே தெரியாது. கல்யாணம் இன்னும் புதுசில் எல்லாமே ரவா உப்புமா, புட்டு இந்த மாதிரி தான் செஞ்சிட்ருந்தேன். ஆனால் சம்பா ரவை வந்து நான் ட்ரை பண்ணதே இல்லை. ஏன்னா நான் செஞ்சாலே குழவா வந்துடும். அப்புறமா தான் நான் கற்றுக்கிட்டேன். ஒவ்வொருத்தங்கிட்டேருந்து ஒவ்வொன்று கற்றுப்போம். அந்த மாதிரி நான் இது ஒருத்தங்கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி தண்ணி வந்து லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு விட்டு நம்ம நல்லா வேக விடும்போது க்ளோஸ் பண்ணி விட்டு வேக விடணும். சிம்லேயே வச்சு வேக விடும்போது நல்லா உதிரி உதிரியாக நம்ம உப்புமா வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், குழையாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஃப்ரைட் ரைஸ்க்கும் ரெடி பண்ணுறதுக்கு சட்டியில் நான் வந்து காயெல்லாம் போட்டுட்டேன். கூடவே கோவக்காய் பொரியலுக்கும் நல்லா ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். நம்ம ஈஸியாக வேலை முடிஞ்சிருது. இந்த மாதிரி செய்யும்போது நான் எப்போவுமே வேலை செஞ்சேன்னா கிச்சன் போனாலே நான் நிறைய வேலைகள் சேர்த்து செய்வேன். அப்போ வந்து ஈஸியாக நமக்கு வேலை முடிஞ்சிடும். நமக்கு நிறைய வேலை செஞ்ச மாதிரியே இருக்காது. ஆனால் டிஷ்ஷஸும் நிறைய செஞ்சிடலாம்.
சமைக்கிறது கூட சமைச்சிடலாம். ஆனால் வந்து சமைச்சு சாப்பிட்டு போகும்போது அதில் நிறைய குத்தம் சொல்லுவாங்க பாருங்கள். அந்த டைமில் தாங்க சாப்பாடு வைக்கிறதே பிடிக்காம ஆயிடுது. இந்த மாதிரி எத்தனை பேர் வீட்டில் இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எங்கள் வீட்டில் மட்டும்தான் இப்படியான்னு.
ஆரம்பத்துலலாம் சமைக்கவே தெரியாது. அப்போ வந்து ஆ ஊன்னு பாராட்டுவாங்க. ஆனால் வந்து சமைக்க தெரிஞ்சதுக்கப்புறமா தான் அதில் உள்ள குத்தம் குறைகளெல்லாம் ரொம்ப சொல்ல ஆரம்பிப்பாங்க. அப்போ தாங்க மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எத்தனை பேர் வீட்டில் எப்படி நடக்குதுன்னு தெரியலை, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ சைடில் டீ ரெடி பண்ணிட்டோம். பையனுக்கு பால் சூடு பண்ணி எடுத்துகிட்டு டீயும் ரெடி பண்ணிட்டோன்னா அவங்க காலைல டீ குடிச்சிருவாங்க. வெளியிலேருந்து நம்மளை பார்க்குறவங்களுக்கு கூட நம்ம செய்கிற வேலை நல்லா தெரியும் கண்ணுக்கு. ஆனால் வீட்டிலேருந்து நம்ம எவ்வளோ வேலை செஞ்சாலும் வீட்டில் கூட இருக்கிறவங்களுக்கு அது தெரியறதில்ல. பையனுக்கும் லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிட்டேன். அப்புறம் நீ குழம்பு மட்டும் செய்யணும். குழம்பு செஞ்சுட்டு இன்றைக்கி வாக்கிங் போகலான்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது தாங்க இந்த மழை வேறு நமக்கு செய்யுது. இன்றைக்கி தான் வாக்கிங் போகலான்னு ஆரம்பிக்கலான்னு நினைக்கும்போது மழை தூறிட்டே இருக்குது. பார்க்கலாம் போகிறோமா இல்லையான்னு. இப்போ குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட எல்லா வேலையும் முடிஞ்சு ஆஃபீஸுக்கு லஞ்ச் பாக்ஸும் பேக் பண்ணிட்டேன். ரொம்பவே ஈஸியாக வேலையிலெல்லாம் முடிஞ்சிடுச்சுங்க. 8:30 மணிக்கெல்லாம் எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. ஹஸ்பண்டுக்கு டிஃபனும் எடுத்து வச்சுட்டு நான் வந்து பார்க்குக்கு கிளம்பிட்டேன். இன்றைக்கி கண்டிப்பாக வாக்கிங் போகணும் அப்படிங்கிற முடிவிலே நான் இருந்தேன். அதனால் சீக்கிரமாக வேலையும் முடிஞ்சிச்சு. நாம் வந்து நினச்ச காரியமும் நடந்துச்சு. மழை தூறிட்டே தான் இருக்கும். ஆனாலும் நம்ம விடாமுயற்சியில் நம்ம வந்திருக்கோம். இன்றைக்கி என்னோடய டே இப்படி தான் போச்சுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.